வீடு வந்து எனக்கு ரொம்ப வாடகை மாதம் மாதம் வாடகை கொடுக்க ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு வீடு கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாராவது உதவி பண்ணுங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
செத்து போகிறேன், கடைசியில் செத்து போகிறேன்ல, அதுக்கு தனியாக 3000 ரூபாய் கொடுத்தாரு.
ம்.
ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுத்தாரு.
ஓ! அந்த சீனுக்கு மட்டும். ம். நீங்க விஜய் சார் கூட நீங்க 7 படம் கிட்ட நடிச்சிருக்கீங்க. நல்லா பேசுவாங்களா விஜய் சார்? எல்லார் கூடயுமே
sivakarthikeyan ரொம்ப க்ளோஸாக பேசுவார், பழகுவார். அவர் தான் 5000 கொடுத்தாரு ஒரு வாட்டி.
பேசுனாங்களா?
கெட்டு போனாதான்டா நூல் நூலாக வரும்.
சொல்லு.
ஆஹா, அவங்க லீவு சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை எம்ஆர் ராதா வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. அங்கே மத்தியானம் சாப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏ காக்கா இங்கே வா அப்படிம்பாரு.
சார் ஏதாவது உதவி?
விஜய் சேதுபதி எனக்கு ஒரு பவுன் டாலர் கொடுத்தார்.
ம்.
ஒரு பவுன் 100 பேர் கொடுத்தார். ஒரு இப்படி சேரில் உட்காந்துருப்பேன். அவர் விஜயகாந்த் வந்து என் காலை தொட்டு, இந்த கால் வீங்கியிருக்கு, இதை வந்து ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும் அப்படின்னு டாக்டரை கூப்பிட்டு காமிப்பார்.
ம்.
அப்போ வந்து ஒரு 5-6 பவுன் நகை இருந்தது என்கிட்ட. அதை அடமானம் வச்சு அடமானம் வச்சு வாடகை கொடுத்தேன், சாப்பிட்டேன். இப்போ தான் வேலை வாய்ப்பு தான் 4 மாதமாக வேலை இல்லைம்மா.
சினிமாலாம் கிடைக்குதா?
எல்லாம் சொல்கிறாங்க, dhanush க்கிட்ட போய் கேளு, அவர் தான் வந்து காக்கா முட்டைக்கு ப்ரொடியூஸ் பண்ணார், அவர் கொடுப்பாரு, உதவி செய்வார், நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க.
வணக்கம் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா, சினிமால பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய படங்கள்ல நீங்க நடிச்சிருக்கீங்க. அதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச படம்னா காக்கா முட்டை படம் தான். அந்த படத்தை தாண்டி நீங்க எப்படி உங்களோட சினிமா கெரியரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் படிச்சிட்டு இருக்கும்போது எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு உலக ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் வந்திருந்தார். அவர் வந்து அவர் மீட்டிங்கெல்லாம் பேசிட்டு போகும்போது தமிழ்நாட்டை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க, யாராவது ஒருத்தர் எழுந்திரிச்சு பாடுங்கன்னு சொல்லி கேட்டார். சுற்றி முற்றி பார்த்தேன், யாரும் பாடல. நான் பாடினேன். சிங்களம் தீவின் கடற்கரையில் எங்கள் செந்தமிழ் தோழன் அழகு செய்தான், எகிப்திய நாட்டின் நதிக்கரையில் எங்கள் இளம் தமிழ் வீரன் பவனி வந்தான், வில்லவன் சேரன் பாண்டிய நாட்டின் வேல்விழி மகளை மணம் முடித்தான், விளைகின்ற செல்வம் வளர்கின்ற தங்கம் திசைதோறும் இசைபாடும் தாய்நாடு எங்கள் திராவிட பொன்னாடு அப்படின்னு பாட்டாக பாடினேன்.
சூப்பர் பாட்டி.
அவர் அங்கே டேபிள்லேருந்து ஓடி வந்து என் பெஞ்சுக்கிட்ட வந்து என்னை அப்படி கட்டி பிடிச்சிட்டார். நான் அவ்வளோ உயரம்தான் இருப்பேன், 6வது படித்தேன். அப்போ எனக்கு அப்போ எங்கள் பள்ளிக்கூடத்தில் இந்த ரசிக்கும் சீமானே பாட்டு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
அது வேற ஒருத்தவங்க ஆடினாங்க, அதே மாதிரி நான் ஆடினேன். அதில் எனக்கு சினிமாவில் சேரணும்னு ஒரு ஆசை வந்தது.
ஸோ உங்க அம்மாவும் நடிகைன்னு கேள்விப்பட்டிருக்கோமே, அவங்க மூலமா நீங்க வந்தீங்களா இண்டஸ்ட்ரிக்கு?
ஆமாம், அவங்க ஊமை விழி படத்தில் வந்து கோயில் மணி அடிப்பாங்கல்ல, ஊமை விழி படம், அவங்க தான் எங்கள் அம்மா.
உங்க அம்மா பத்தி சொல்லுங்க. ஆமா ஆமா. நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்களா?
நிறைய ஊமை படத்துலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க. டப்பிங் இல்லாமல் ஊமை படமாக போச்சுல்ல, அப்போ இருந்து நடிக்கிறாங்க.
ம். எத்தனை வருஷங்களா இருந்தாங்க அம்மா?
இப்போ இந்த ஊமைவிழி படம் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷம் இருந்தாங்க. அப்புறம் உடம்பு சரியில்லாமல் இருந்து இறந்து.
இப்போ உங்களோட நீங்க ஆரம்பிச்ச புதுசுல உங்களோட சம்பளம் என்னவா இருந்துச்சு?
10 ரூபா.
10 ரூபா. வெறும் 10 ரூபா
10 ரூபா. அது ஏஜென்ட் 2 ரூபா எடுத்துக்கிட்டு 8 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு. இப்போ எவ்வளோ?
அப்போ ரூபாய்க்கு 4 படி அரிசி விற்றுது. ஒரு ரூபாய்க்கு 4 படி அரிசி, ஒரு படி அரிசி 4 பெரிய காசு.
10 ரூபான்றது அப்போ பெரிய காசு. இப்போ ஒரு நாளைக்குன்னா எவ்வளோ கொடுப்பாங்க?
இப்போ வந்து படத்துக்கு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இப்போ கம்பெனி மூலிமா போனால் 5000, ஏஜெண்ட் மூலிமா போனால் 2000 3000 தான் கிடைக்கிது.
ம். சரி பாட்டி.
அவங்க 3 பேர் பங்கு போட்டு எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்க.
இப்போ காக்கா முட்டை படத்துல தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனீங்க.
அதில் வந்து டைரக்டர், ஓன் டைரக்டர் நேராக கூப்பிட்டு பேசினார்.
ஓ.
படம் முடிகிற வரைக்கும் நடிச்சிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு தருவேன்னு. நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன், நடித்தேன். அந்த செத்து போகிறேன், கடைசியில் செத்து போகிறேன்ல, அதுக்கு தனியாக 3000 ரூபா கொடுத்தாரு.
ம்.
ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுத்தாரு, அவருடைய சொந்த காசு.
ஓ, அந்த சீனுக்கு மட்டும். ம். ஓ.
ஒரு புடவை, அந்த 3000 ரூபா பணம் கொடுத்து.
அந்த பட வாய்ப்பு கிடைக்கல எப்படி? அப்போ எப்படி இருந்துச்சு? நல்ல வேலை வந்துட்டு இருந்துச்சா இல்லை எப்படி இருந்துச்சு?
அப்போல்லாம் நடிகர் சங்கத்தில் மெம்பர், நடிகர் சங்கம் மூலியமாக தான் போவோம். 200 ரூபா அப்போ, 200 ரூபா.
ம். காக்கா முட்டை செட்டில் வந்து எல்லாரும் நல்லா பேசுவாங்களா?
ஏன் எல்லாம் நல்லா நல்லா பேசுவாங்க.
ஐஸ்வர்யா மேம்லாம் நல்லா பேசுவாங்களா? இன்னமும் பழகிட்டு தான் இருக்காங்களா?
ம்.
நீங்க அந்த படத்தை தாண்டி நீங்க விஜய் சார் கூட நீங்க 7 படம் கிட்ட நடிச்சிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
அவருக்கு உக்காந்துருப்பார். வணக்கம் தம்பி அப்படிம்பேன். ஆ வணக்கம்மா அப்படின்னு சிரிப்பார். அதோட சரி.
நல்லா பேசுவாங்களா விஜய் சார்? அவ்வளோ பேச மாட்டாரு. விஜய் சார் உங்களுக்குன்னு பர்சனலாக ஏதாவது உதவி செஞ்சிருக்காரா?
ஒன்றும் செஞ்சது.
ஒன்றும் செஞ்சது இல்லையா?
கார்த்தி தான் எனக்கு ஒரு 5000 கொடுத்தாங்க ஒரு படத்துக்கு போயிருக்கும்போது.
ம்.
அது என்ன படம் எனக்கு ஞாபகம் இல்லை. மணி கொய்யா சீனி கொய்யா செங்கொய்யா நூற்றின்னு வருவேன்.
விஜய் சார் கூட ஒரு பாட்டு பாடியிருப்பீங்களே, விஜய் சார் படத்துல ஒரு பாட்டு, யாராண்டன்னு ஒரு
அது பிகில் பிகில் பிகில். யாராண்ட இது யாராண்ட, எங்கிருந்து யாருக்கிட்ட வச்சுக்கிற பிரச்சனை, யாராண்ட இது யாராண்ட.
நல்லா பாடுவீங்களாமே, நல்ல பழைய பாட்டுலாம் நல்லா பாடுவீங்களாமே, ஏதாவது ஒரு பாட்டு பாடுவீங்களா எங்களுக்காக?
நல்ல நல்ல ஓ ரசிக்கும் சீமானே வா ஜோலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம், அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ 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 ரசிக்கும் சீமானே. கற்சிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையும் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்றே நினைந்து விற்பனை செய்யாதே மதியை, அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா ஜோலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம், அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
ரொம்ப சூப்பரா பாடியிருக்கீங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. இப்போ பழைய பாட்டு பாடணுன்னு தான் ஞாபகம் வருது. உங்க அம்மா நடிக்கும் போது அவங்க கூட நடிக்கிற நடிகர்கள்லாம் பார்த்துருப்பீங்களா, கொஞ்சம் பெரிய பெரிய ஆள்கள்லாம்? அப்போ பார்த்தது இல்ல.
அம்மா ஷூட்டிங்கே கூப்பிட்டு போக மாட்டாங்க. அப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு
அப்படியா? ஏன் நீங்க போனது இல்லையா? உங்களுக்கு போகணும்னு ஆசை இல்லையா?
ஆஹா, அவங்க லீவு சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை எம்ஆர் ராதா வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க.
ம்.
அது அங்கே மத்தியானம் சாப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏ காக்கா இங்கே வா அப்படிம்பாரு எம்ஆர் ராதா.
ம்.
அப்போ ரொம்ப கருப்பாக இருப்பேன்.
ஓ,
ஏ காக்கா இங்கே வா அப்படிம்பாரு. அப்படின்ட்டு போயிடுவேன்.
சரி சரி. இப்போ vijaysethupathi கூட ஒரு படம் பண்ணீங்களா நீங்க?
ஒரு மோட்ரு பைக்கில் இந்த ஹிப்பி எல்லாம் வச்சு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு.
வெளிநாட்டுக்காரங்க மாதிரி பண்ணியிருந்தீங்க. அவங்க இன்னும் பேசிட்டு இருக்காங்களா vijaysethupathi sir ஏதாவது உதவி?
vijay சேதுபதி எனக்கு ஒரு பவுன் டாலர் கொடுத்தாரு.
ஓ அப்படியா? ஆ.
ஒரு எனக்கு மட்டும் இல்லை,
ம்.
100 பேருக்கு கொடுத்தாங்க. வயசானவங்களுக்கு,
உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருக்கும்.
வயசானவங்க பென்ஷன் வாங்குறவங்களுக்கு, எல்லா துறையிலையும் வயசானவங்களுக்கு கொடுத்தாங்க.
ம். நோ.
100 பேருக்கு கொடுத்தாரு.
ம்.
ஒரு பவுன் ஒரு பவுன் 100 பேருக்கு கொடுத்தாரு.
ஸோ இப்போ விஜய் சார் பற்றி பேசணும், vijaysethupathi சார் பற்றி பேசணும், விஜயகாந்த் பற்றி பேசுவோம். விஜயகாந்த் உங்களுக்கு எவ்வளோ?
விஜயகாந்த் வந்து எங்கள் சங்கத்தில் தலைவராக இருக்கும்போது நாங்கள் டெய்லி காலையில் 9 மணிக்கு சங்கத்துக்கு போயிடுவோம். அங்கேருந்து தான் எங்களை ஷூட்டிங் கூப்பிட்டு போவாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். 5 மணி 6 மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். அது வரைக்கும் சங்கத்திலேயே இருப்போம். அதில் நல்ல பழக்கம் விஜயகாந்த் கூட. தர்மா படம் விஜயகாந்த் படம் பண்ணேன்.
விஜயகாந்த் சார் நல்லா பேசுவார்.
தவசி பண்ணேன்.
ம்.
நான் ஒரு எங்கள் பேர பிள்ளை தூக்கி வச்சு ஒரு இப்படி சேரில் உட்காந்துருப்பேன். அவர் விஜயகாந்த் வந்து என் காலை தொட்டு, இந்த கால் வீங்கியிருக்கு, இதை வந்து ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும் அப்படின்னு டாக்டரை கூப்பிட்டு காமிப்பார்.
ம்.
அவர் டாக்டர் வந்து பார்த்துட்டு நீங்கள் கிளினிக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவார்.
நல்ல பழக்கம். ம். விஜயகாந்த் சார் நல்ல பழக்கமா?
நல்லா பேசுவார்.
இப்போ கொரோனா காலம்ல வந்து எல்லாருமே நார்மல் பப்ளிக் பர்சன்ஸே ரொம்ப வந்து வருமானம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த இதெல்லாம் எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
அப்போ வந்து ஒரு 5-6 பவுன் நகை இருந்தது என்கிட்ட.
ம்.
அதை அடமானம் வச்சு அடமானம் வச்சு வாடகை கொடுத்தேன், சாப்பிட்டேன்.
இப்போ உங்களுக்கு கரண்டா எப்படி வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கு? சினிமாலாம் கிடைக்குதா?
இப்போ தான் வேலை வாய்ப்பு தான் 4 மாதமாக வேலை இல்லைம்மா. அதுக்கு முந்தி நல்லா ரன்னிங்கில் போயிட்டு இருந்தது.
ம்.
இது பழனியில் ஒரு படம் பண்ணுறேன், அந்த படம் ஒரு 10 நாள் போச்சு. காடு வெட்டின்னு ஒரு படம் பண்ணேன், அது ஒரு 5-6 நாள், ஒரு வாரம் 10 நாள் போச்சு. பருத்தின்னு ஒரு படம் பண்ணேன், அது ஒரு 8 நாள் போச்சு. சண்டைக்கப்புறம் ஒன்றும் இல்லைன்னு ஒரு படம் பண்ணேன், அது ஒரு 5 நாள் போச்சு. அப்படி ரன்னிங்கில் வந்துக்கிட்டே இருக்கோம்,
படம் வராம இல்லை, வந்துட்டு தான் இருக்கு.
வந்துக்கிட்டே இருக்கோம். இந்த 4 மாதமாக தான் சுத்தமாக ஒன்றுமே இல்லை.
ம்.
ஒரு 4 சீரியல் போனேன், நான் டப்பிங்கு 4 டப்பிங் போனேன்.
இப்போ இவ்வளோ வருஷமா நீங்க இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம், எனக்கு உடனே உதவி வேணும்னா நீங்க யாரை தேடுவீங்க?
நான் இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே கேட்கல.
நடிகர்கள்.
எல்லாம் சொல்கிறாங்க, dhanush க்கிட்ட போய் கேளு, அவர் தான் வந்து காக்கா முட்டைக்கு ப்ரொடியூஸ் பண்ணார், அவர் கொடுப்பாரு, உதவி செய்வார், நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு போகிறதுக்கு
ம்.
மனசு தடுமாறுது.
அப்படி போனா நீங்க dhanush கிட்ட தான் போய் கேட்பீங்க கேள்வி.
ஆமாம்.
இந்த வீட்டுல 4 வருஷமா இருக்கீங்களா பாட்டி? இந்த வீட்டோட வாடகை எவ்வளோ?
4500 ரூபா வாடகை, 300 ரூபா கரண்டு பில்லு.
இதெல்லாம் நீங்களாவே தான் பே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கரண்டு பில்லு 700 ரூபா, தண்ணி காசு 300 ரூபா, மொத்தம் வந்துடும் 6000த்துக்கு வந்துடும்.
ஓ. சாப்பாட்டு செலவு, வீட்டு செலவு எல்லாமே நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பையன் கொடுப்பான்.
ம்.
வேற இதை தாண்டி, நான் கேட்டதை தாண்டி வேற யார் யாரு கூடலாம் நடிச்சிருக்கீங்க?
எல்லார் கூடயும் நடிச்சிட்டப்பா. அஜித்துக்கு பொண்ணு பார்க்க போவேன், ரஜினி கூட 5 படம் பண்ணிட்டேன். இப்போ வேட்டையன் பண்ணேன், sivakarthikeyan கூட பண்ணேன்.
எல்லாரு கூடயுமே நடிச்சிட்டீங்க.
sivakarthikeyan ரொம்ப க்ளோஸாக பேசுவார், பழகுவார்.
sivakarthikeyan ஏதாவது உதவி ஏதாவது செஞ்சிருக்காரா பர்சனலா?
அவர் தான் 5000 கொடுத்தாரு ஒரு வாட்டி. ஒரு வாட்டி படத்துக்கு போயிருக்கும்போது, போகும்போது என்னை பார்த்துட்டு போ பாட்டி அப்படின்னாரு.
ம்.
போகும்போது அவர் டேக்கில் இருந்தார். நான் கூப்பிட்டு சொன்னேன், தம்பி நான் போயிட்டு வரையா அப்படின்னு. மேனேஜர்கிட்ட 2000 கொடுத்து அனுப்புனார்.
ஓ.
யோகி பாபு நல்லா பேசுவார்.
ம்.
அவர் காடு வெட்டின்னு ஒரு படம் பண்ணேன் அவர் கூட.
காக்கா முட்டையில ரெண்டு நடிச்ச பசங்கள்லாம் பேசுறாங்களா இன்னும்?
ஒரு வாட்டி ஃபோன் பண்ணேன், வந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நானும் ஃபோன் பண்ணல, அவங்களும் வரல.
வந்து இங்க பார்த்துட்டு போனாங்களா உங்கள?
அந்த மருமகளை நடிச்சது அந்த பொண்ணு ஐஸ்வர்யா ராய், அதுக்கு வந்து வீட்டில் வந்து காரில் கூப்பிட்டு போய் பீஸா வாங்கி கொடுத்து, மிக்சர் ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து, மறுபடி காரில் கொண்டாந்து விட்டுட்டு,
ம். ஆமா. ம். பீட்சா படத்துக்கு முன்னாடி பீட்சா சாப்பிட்ருக்கீங்களா?
அதுதான் வந்து கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்து.
அதுக்கு முன்னாடி ஆனால் சாப்பிட்டது இல்லை. அந்த படத்து kakamuttai படத்துக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உண்மையிலேயே அந்த நூல் நூல் மாதிரிலாம்
அது எனக்கு பிடிக்கல.
ஒரு டைலாக் சொல்லுவீங்களே, கெட்டு போனதுதான் நூல் நூலா வரும்.
கெட்டு போனதாண்டா நூல் நூலாக வரும்.
சரி பாட்டி, வீட்டெலாம் சுற்றி பார்க்கலாமா? உங்கள் வீடெலாம் பார்க்கணும் ஆசையாக இருக்குது.
ஆ
நீங்கள் எப்படி சமைக்கிறீங்க இதெல்லாத்தையும் எனக்கு காமிங்க.
ஆ வாங்க வந்து பாருங்கள்.
பாட்டி இது என்ன?
இது காக்கா முட்டைக்கு கொடுத்தாங்க.
ஓ அப்படியா, பாராட்டு விழா அவார்டு கொடுத்தாங்களா?
ம்.
சரி பாட்டி, இது எந்த அவார்டு எப்போ பாட்டி வாங்குனீங்க?
இதை எழுதியிருப்பார்.
தமிழ் ஸ்டூடியோ பாலு மகேந்திரா அவார்டு கொடுத்துருக்காங்க.
ம்
ஓ, பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கு உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது எப்போ வாங்குனீங்க?
ம். அது ஒரு 5 வருஷம் ஆகுது.
எந்த படத்துக்கு வாங்குனீங்க?
எனக்கு ஞாபகம் இல்லைம்மா.
அப்படியா, சரி சரி பாட்டி, நிறைய அவார்டு வாங்கியிருக்கீங்க, அதனால தான் ஞாபகம் இல்லை உங்களுக்கு. இது யார் பாட்டி?
அது என் பெரிய பொண்ணு, அதுதான் மூத்த பொண்ணு.
இது நீங்களா?
ஆமாம்.
ரொம்ப அழகா இருக்கீங்க சின்ன பிள்ளையில. ஹார்ட்லாம் போட்டு போட்டு வச்சிருக்கீங்க பாட்டி. ரொம்ப அழகா இருக்கீங்க பாட்டி சின்ன பிள்ளையில. இது என்ன அவார்ட் பாட்டி?
அதெல்லாம் நாடகத்துக்கு.
ஆ, இது நீங்களா?
ஆ, இது நான், அது அந்த பையன், அவனுக்கு தம்பி.
ஓ. ஆ, இப்போ இருக்கும் போதெல்லாம் நடிச்சுட்டு தான் இருந்தீங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் நடிச்சுட்டு தான் இருந்தீங்க.
ஆமாம்.
ஓ சரி சரி. தனியாலாம் வீட்டில் இருக்கும் போது என்ன பாட்டி பண்ணுவீங்க?
நான் டிவி பார்த்துட்ருப்பேன், படுத்து தூங்குவேன்.
தாயம் விளையாடுவீங்க.
தாயம் பையன் வந்தால் தாயம் விளையாடுவேன்.
வேற யாரும் வரமாட்டாங்களா வீட்டுக்கு? பசங்க வேற யாரும்?
ஆஹா.
பேர பசங்கள்லாம்?
அதுங்க ஃபோன் பண்ணும், ஃபோன்லேயே பேசும்.
ம்.
ரெண்டும் படிக்குதுங்க.
ஓ சரி பாட்டி, இன்னைக்கு என்ன சமைச்சீங்க? நீங்க தானே இன்னைக்கு சமைச்சீங்க?
இன்றைக்கி சாப்பாடு வச்சுருக்கேன், தயிர் வாங்கி சாப்பிட்ணும்.
ஆ, நீங்க தான் சமைச்சிருக்கீங்க.
ம்.
வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கே தான் சமைப்பீங்க. என்ன சாப்பாடுலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆமாம். எனக்கு ரொம்ப தயிர் சாதம் தான் பிடிக்கும்.
தயிர் சாதம் மட்டும் தான் சாப்பிடுவீங்க? நான்வெஜ்லாம்?
ஆ, அதுவும் சாப்பிடுவேன்.
ஆ, என்னென்ன?
சிக்கன் பக்கோடா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவேன்.
ஓ, சரி, அடுத்த தடவை வரும்போது நான் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு. நீங்க பசங்கள்லாம் வந்தா என்ன சமைப்பீங்க?
அவங்க என்ன குழம்பு வைக்க சொல்கிறாங்களோ அதை இப்போ சாம்பார் வேணுன்னா சாம்பார் வைப்பேன், கறி குழம்பு வேணுன்னா கறி குழம்பு வைப்பேன்.
ம். ம். எல்லாரும் ஒன்றா வருவாங்களா இங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம்? இல்லை நீங்க அங்கே போயிடுவீங்க?
நான் அங்கே போவேன்.
ஓ, சரி சரி.
எல்லாம் இங்கே வர மாட்டாங்க, நான் மட்டும் அங்கே போவேன்.
எப்போ நீங்க சேலம் தான் பிறந்தது உங்க?
ம்.
அதுக்கப்புறம் எப்போ கல்யாணம்லாம் எப்போ பண்ணீங்க?
18 வயசு.
ம்.
இங்கே மெட்ராஸ் வந்து அம்மா நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வீட்டிலையே இருந்தேன்.
ம். ம்.
அவங்க மெம்பர் ஆக்குனாங்க. மெம்பர் ஆக்கிட்டு நாடகத்தில் வந்து நடித்தா தான் வந்து சினிமாவில் நடிக்க முடியும் அப்படின்னு ஒரு டைரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அவர்கிட்ட ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ம். ம்.
அவர் வேலப்பன் சபதம்னு ஒரு நாடகம் நடத்தினார். அதில் நான் ராணி வேஷம் போட்டேன்.
ஓ. ம்.
கேடு வரும் முன்னே மதி கெட்டு வரும் பின்னே, எல்லாம் தெரியும் கண்ணே வழியை விடும் முன்னே. அதில் கெட்டேன். அந்த நாடகத்தோடு முடிஞ்சு போச்சு நடிக்கிறது. குடும்பத்தில் நடிக்க போயிட்டேன். 4 பிள்ளைங்க பிறந்தது.
லவ் மேரேஜ் தான் அப்போ.
ஆமாம்.
ம். அப்பவே லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க. அம்மாலாம் எதுவும் சொல்லலையா அப்போ?
அம்மா வேண்டான்னு தான் சொன்னாங்க.
ம்.
எனக்கு அது பிடிக்கும் அப்படின்னு தான் அவங்க பிடிவாதமாக பண்ணிட்டேன்.
அவங்க பேர் என்ன பாட்டி?
ஏஎஸ் மணியன்.
அவர் எப்போ பாட்டி இறந்தாங்க?
2004.
அப்போ இந்த வீட்டில் தான் இருந்தீங்களா இல்லை அப்போ வேற வீட்டில் இருந்து?
அங்கே சிவலிங்கபுரத்தில் இருந்தோம்.
அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்தீங்களா?
ம்.
இல்லை இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்லயே இருந்தீங்களா? அதுக்கப்புறம் வந்தீங்களா?
இப்போ தான் வந்தோம்.
ம்.
4 வருஷம்தான் ஆகுது.
என்ன பாட்டி இன்னைக்கு சாம்பார் வச்சிருக்கீங்க? நீங்க நான்வெஜ் சமைச்சிருந்தீங்கன்னா நான் வந்து சமைச்சிருப்பேன். சரி, சாரி, நான் வந்து சாப்பிட்ருப்பேன்.
நீ சொன்னேன்னா நான் சமைச்சு கொடுப்பேன்.
என்ன வேணா சமைச்சு தருவீங்க.
ம்.
சரி, நான் அப்போ ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு நாள் வரேன். நான் கண்டிப்பா வரேன்.
ஆ, வா வா.
எப்போ வந்தாலும் சமைச்சு கொடுப்பீங்கல்ல?
ஆ ஆ வாங்க.
நாங்க டீமோட எல்லாரும் வந்துடுறோம். ஆ.
ஆ வர்றேன்னு ஃபோன் பண்ணிவிடுங்க. நீங்கள் வர்றதுக்குள்ளே எல்லாம் ரெடியாக இருக்கும்.
சரி பாட்டி, கண்டிப்பா. சின்ன வீடு தான், சின்ன கிச்சன் தான், ஆனாலுமே ரொம்ப எல்லாமே நீட்டா வச்சிருக்கீங்க. அந்தந்த இடத்துல அது இது வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே நீட்டா வச்சிருக்கீங்க.
ம்.
வயசாயிட்டா கூட சில அப்போ இப்படி இப்படி போடாம நல்லா இப்பவும் அப்படியே நல்லா வச்சிருக்கீங்க.
என் பையன் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான்.
ம்.
ம் ம் ம்
வீடு ஒதுங்க வைக்கிறது எல்லா விஷயங்கள்லையுமே. ரொம்ப நன்றி பாட்டி.
ம்
இன்டர்வியூ சூப்பராக போச்சு. நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
இப்போ நீங்கள் மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும், சினிமா இண்டஸ்ட்ரி கிட்ட ஏதாவது சொல்லணும், இல்லை எங்கள்கிட்ட ஏதாவது உதவி வேணும்னா கூட எங்கள் மூலமாக நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கலாம்.
ம். படம் எனக்கு வந்துகிட்டே இருக்கணும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் நல்லா நடித்து கொடுப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ டைரக்டர் சொல்கிறத கரெக்டாக செஞ்சு தருவேன். வீடு வந்து எனக்கு ரொம்ப வாடகை மாதம் மாதம் வாடகை கொடுக்க ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால் எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு வீடு கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாராவது உதவி பண்ணுங்கள்.